நம்ம கிச்சா சுதீப்போட ஆக்டிங்ல ரெடியான ஒரு கன்னட படம் தான் மேக்ஸ். இந்த படம் நமக்கு தேட்டர்ஸ்ல தமிழ் டப்பிங் கூட இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. படம் பார்க்க எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்த்துருவோம். விஜய் கார்த்திகா டைரக்ஷன்ல காந்தாரா மூவிக்கு மியூசிக் போட்ட நம்ம அஜனீஷ் லோக்நாத்தோட மியூசிக்ல நம்ம சுதீப் கிச்சா, வரலட்சுமி சரத்குமார், சுனில், சம்யுக்தா அண்ட் சுக்ருதா வாக்லேன்னு இந்த மாதிரி நிறைய பேர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை தமிழ் விஷயம் பார்க்க சூப்பரா இருந்தது. இந்த படம் ஓவராலா பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு படம் அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு இந்த படம் பார்க்க அவ்வளவு எதிர்பார்ப்புலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா கலைப்புலி சார் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எதுக்கு இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு புரியல. பட் இப்போதான் புரியுது படம் பார்த்த பிறகு. உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஒரு படம் தான். கைதி படம் மாதிரியே தான் இந்த படத்தையுமே எடுத்திருக்காங்க. ஒரே நெட்டில் நடக்கிற ஒரு ஸ்டோரி. ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, மினிஸ்டர் பசங்க ரெண்டு பேரும் போலீஸ் கிட்ட கலாட்டா பண்ணுவாங்க. அதனால கிச்சா சுதீப் இவங்க ரெண்டு பேரும் போலீஸ் லாக்அப்ல வைப்பாரு. அந்த ரெண்டு பசங்களையும் காப்பாத்த ஒரு பெரிய ரவுடி கும்பலே வருது. இதெல்லாம் தாண்டி அந்த ரெண்டு பசங்களுக்கு ஒரு சம்பவம் நடந்துரும் அந்த போலீஸ் ஸ்டேஷன்லயே. இதுல கிச்சா சுதீப் சார் எப்படி சால்வ் பண்ணாரு, கடைசியில் நடந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்றது தான் இந்த படத்தோட மிச்ச கதை. இந்த படம் ஓவராலா பாத்தீங்கன்னா ஒரு நல்ல படமும் கூட. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்னு எடுத்துக்கினா ஹீரோக்குனான சீக்வன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதை தாண்டி ஃபர்ஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கான சீக்வன்ஸ் அந்த அளவுக்கு பெருசா இல்ல. ஒன்ஸ் அந்த ரெண்டு பசங்க லாக்அப்ல போனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நடக்கிற சீக்வன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா ரொம்ப ஃபயரா எடுத்துட்டு போயிருந்தாங்க. அது நிறைய இடத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தான் கொண்டு போயிருந்தாங்க. எங்கேயுமே உங்களுக்கு போர் அடிக்காது. ப்ரீ இன்டர்வல் மாதிரி நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல வர சீக்வன்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேசியாவும் ரொம்ப எங்கேஜிங்காகவும் கொண்டு போயிருந்தாங்க. நம்ம கிச்சா சுதீப்போட ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நானே படத்துல தான் நம்ம சுதீப் கிச்சாவோட ஆக்டிங்கை நான் ரொம்ப ரசிச்சேன். அதுக்கப்புறம் அவரோட படங்கள் எனக்கு அவ்வளோ பெருசா இல்ல. இப்போ வந்திருக்க இந்த மேக்ஸ் மூவில நம்ம சுதீப் கிச்சாவோட ஆக்டிங் நெக்ஸ்ட் லெவலா இருக்கும். அவரோட ஆக்டிங், அவரோட அவரோட பாடி லாங்குவேஜ், அவரோட தமிழ் டப்பிங் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இந்த படத்தோட மியூசிக்குமே ரொம்ப ஸ்டைலிஷா தான் அமைச்சிருக்காங்க. அர்ஜுன் மகா அக்ஷய் அப்படின்ற கேரக்டர்ல தான் நம்ம கிச்சா சுதீப் நடிச்சிருப்பாரு. அவரு இந்த படத்துல ஒரு போலீஸ் ஆஃபீஸரா இருப்பாரு. அவரோட கேட் ரைடுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருந்துச்சு. இந்த என்டையர் மூவியுமே அந்த கேரக்டரை வந்து ரொம்ப பவரா காமிச்சிருந்தாங்க. கைதி படத்துல ஹீரோயின் கிடையாது, அதே மாதிரி தான் இந்த படத்துலயுமே ஹீரோயின் கிடையாது. அதில் இந்த படத்துல ஒரு பெரிய பாசிட்டிவ் நம்ம சொல்லலாம். இந்த படத்துல ஒரு நெகட்டிவ்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த படத்தோட சாங்ஸ் தான். சாங்ஸ் அந்த அளவுக்கு பெருசா இம்ப்ரெசிவா இல்ல. அதுலயும் குறிப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு சாங் வரும். அந்த சாங் ரொம்ப முக்கியம் இருந்துச்சு. வரலட்சுமி சரத்குமாரோட ஆக்டிங்குமே கொஞ்சம் ஓகேஷான ஒரு ஆக்டிங்கா தான் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துல நிறைய மாசான சீக்வன்ஸ்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. குறிப்பா சொல்ல போனா திருவிழால ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வரும். நீங்க எப்படி புஷ்பா படத்துல நம்ம அல்லு அர்ஜுனுக்குன்னு ஒரு ஜாத்ரா சீக்வன்ஸ் பாத்தீங்களோ அதே மாதிரி இங்க நம்ம கிச்சா சுதீப்புக்குமே ஒரு ஜாத்ரா சீக்வன்ஸ் இருக்கு. அந்த சீக்வன்ஸ்ல நம்ம கிச்சா சுதீப்போடைய ஆக்ஷன் போர்ஷன் சீக்வன்ஸ்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதில் வர ஒரு சீக்வன்ஸ்ல நம்ம கிச்சா சுதீப் பின்னாடி ஒரு ஷேடோ ஒன்று தெரியும். அந்த ஷேடோ வர சீக்வன்ஸ் வந்து பயங்கர கூஸ்பம்ஸா காட்டுச்சு. அதெல்லாம் பக்கா தேட்டர் மூமெண்ட் தான். இது மாதிரி நிறைய ஆக்ஷன் பேக்ட் சீக்வன்ஸ், நிறைய ரேசியான சீக்வன்ஸ், நிறைய த்ரில்லிங்கான சீக்வன்ஸ்ல தான் இந்த படம் மொத்தமாவே டிராவல் ஆகும். படம் இப்போ நமக்கு தேட்டர்ல தமிழ் டப்பிங் கூட ரன் ஆகுது. அண்ட் இந்த படத்துக்கு எஸ்ஆர்எஸ்சி ரேட்டிங்ஸ் என்னன்னா ஃபைவ்க்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம்.